திரு தங்கவரதராஜன், இந்த மாதிரி சட்டவிரோத குடியேறிகளை கொண்டு வருவதில் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் கூட கிடையாது, சட்டப்படி நடக்கட்டும். ஆனால் இப்படி ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் செய்யும் போது நம்முடைய பிரதமரோ இல்லை ஆளும் அரசனுடைய பிரதிநிதிகளோ ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலை அப்படின்னா எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வியில நியாயம் இருக்குன்னு தானே புரிஞ்சுக்க முடியும்.
வணக்கம் தமிழரசன். நிச்சயமாக நீங்க சொன்னீங்க 2009ல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் சரியான விளக்கத்தை கொடுத்தார்.
ம்
2009ல இருந்து அந்த நாடு கடத்தப்படுவது இது வந்து நடந்துகிட்டு தான் இருக்கிறது, மாற்று கருத்து கிடையாது. சட்ட ரீதியாக ஊடுருவர்கள் அது மாற்று கருத்து கிடையாது.
ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் அதாவது விலங்கிட்டதுலையும் பாரு, விலங்கிட்டதுல குறிப்பா பெண்களா இருக்கலாம், குழந்தைகளெல்லாம் விலங்கிட்டதெல்லாம் ஒருபோதும் மத்திய அரசாங்கம் பாஜக ஏற்றுக்கொள்ளாது, வன்மையாக கண்டிக்குது. மிகப்பெரிய ஒரு மனித உரிமை செயலாக பாஜக பார்க்கின்றது.
ம்
அதை இந்த இதுல ட்ரம்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம் இல்லை, நீங்க கண்டிக்கிறீங்க வரதராஜன்.
அதே போல
இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சரோ மோடி அவர்களோ கண்டிச்சாதான் அதற்கான ஒரு வேல்யூ இருக்கும்ல.
அதாவது இப்ப சகோதரர் புகாரி சொன்ன சில விஷயத்துல இன்னைக்கு தூதர் ரீதியாக இன்னைக்கு இன்னும் எவ்வளவு பேர் டெப்ரிசியேஷன் இருக்குது, இன்னைக்கு மத்திய அரசாங்கமும் இன்னைக்கு அதை ஆய்வு பண்ணிட்டு எவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோங்க, அடுத்த கட்டமாக கொண்டு வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் ம்
அடுத்த கட்டம் கொண்டு வருவர்களை எல்லாம் இது போல நடத்தினா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். சில விஷயங்களை ராஜதந்திர உடனே இவர் புகாரி அவர்களா இருக்கலாம், ராகுல் காந்தியா இருக்கலாம், உடனே உடனே சில விஷயம் இருக்கலாம். பல்வேறு விஷயத்துல நமக்கு இது நிச்சயமாக நம்மளுக்கு நம்ம இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை செயலாக இருந்தால் கூட சில விஷயத்துல ஒரு ராஜதந்திர உறவு தான்
ம்
கையாள முடியும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்ல, இதுல என்ன ராஜதந்திரம் இருக்கு? இல்ல, இதுக்கு மேல எதுக்கு பொறுமையா இருக்கணும்னு கேக்குறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், ரெண்டு விஷயம் சொல்றேன், நான் அதுக்குள்ள வரேன்.
ம்
நீங்க உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் வந்தப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, உக்ரைன் போருக்கு ஜோ பைடன் சொன்னார், இந்தியா உடனடியாக ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்.
ம் ம்
நாங்க அமைதியாக, நம்ம இந்தியா அமைதியாக இருந்தது.
ம்
அதே போல ரஷ்யா கேட்டது எனக்கு ஆதரவு தந்து விட்டது, அமைதியாக இருந்தது.
ம் ம்
ஆனா எங்களை மிரட்டி பார்த்தது, நம்மளை இந்தியாவை மிரட்டி பார்த்தது அமெரிக்கா. ஆனா அமைதியாக தான் இருந்தது இந்தியா.
ம் ம்
ஆனா ரூபாயில போய் நம்ம வந்து குருடை கொள்முதல் பண்ண பிறகு அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் சீரழிந்ததா இல்லையா? நீ ஃபியலுடைய அமெரிக்கா என்ன நினைச்சது, ஃபியலுடைய விலை குருடோடைய விலையை வந்து அதிகரிக்கலாம்னு நினைச்சது. அதை ஒரு மார்க்கெட்டா வச்சு உலக நாடுகளை சப்ளை பண்ணுச்சு. தவிடு பொடி ஆக்கிறது மோடி அரசாங்கம். அதான் சொல்றேன், இது வந்து நரேந்திர மோடி தலைமையிலான மோடி அரசாங்கம்.
ரைட்.
இதுல ஒரு சின்ன இந்த விஷயத்துல வந்து
அப்படியெல்லாம் அமெரிக்காவுக்கு அச்சத்தை கொடுத்து தவிடிபொடியாக்கிய மோடி அரசாங்கம் குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாமே, ஏன் தெரிவிக்கல?
சார் இன்னைக்கு வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க, 13ஆம் தேதி போறார். 13ஆம் தேதி நீங்க பாருங்க, அங்க இது சந்திக்கிறப்ப அதுக்குடைய இது எங்களுடைய நம்மளுடைய கண்டனத்தை நிச்சயமாக தெரிவிப்பார்.
ஏங்க இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு இந்தியனா எனக்கே வந்து அது ரொம்ப, நான் அரசியல் சார்பற்று விடுங்க, உங்களுக்குமே நீங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்க, உங்களுக்குமே வருத்தமா இருக்கும்.
எந்த நாட்டிலையும் போய் நம்ம
13ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணுமா கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு? ஒரு கொலம்பியா, ஒரு மிகச்சிறிய நாடு கொலம்பியா, அதுவும் அங்க அண்டை நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் கூட, அந்த ஒரு கொதிப்பு கூட ஏன் நமக்கு வரல அப்படின்னு ஒரு கேள்வி. அது லாஜிக் தானே?
அது கொதிப்பு இல்லை என்று கொதிப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. நரேந்திர மோடி குழுவத்தில் எப்படி கொதிப்பு இருக்குன்றது தெரியும். அதை எப்படி காட்டுமோ காட்டுவார். அதுதான் சொல்றேன். இதுல வந்து சாதிக்க போது என்ன, இதுக்கான விளைவு எதிர்விளைவுகள் எப்படி கொடுக்கும், உங்க அமெரிக்கா எப்படி கொடுக்க வைக்கணும்னு நரேந்திர மோடி அரசாங்கம் தெரியும். அது வந்து அதை தான் நீங்க பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நீ 2017 2021 இருந்து அவர் வந்து இவரோட ட்ரம்போட இதே பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த சட்டப்பூர்வ சட்டத்துக்கு புறம்பாக குடியேறினவர்களை அப்படிதான் படிச்சுட்டு இருக்காரு.
ஆ
இன்னைக்கு வந்து ரெண்டாவது ட்ரம்ப் ஆட்சி வந்த பிறகு பாத்தீங்கன்னா பாருங்க, இப்ப வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வெளில விட்டாரு. அதே போல இன்னைக்கு ஐநா மனித உரிமையாளர் வெளில விட்டாரு.
ம்
சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. அப்ப அவர் சற்று இப்படி போறாரோ பார்த்துக்கிட்டு இந்தியாவும் போகும். நீங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவுடைய உறவு வந்து நம்ம வந்து மேம்படணும்னு நம்ம நினைக்கிறது, ரஷ்யா அமெரிக்கா ஒரு மேம்படக்கூடாது. அதை நாம கவனமா கையாளுற இடத்துல நம்ம இருக்கிறோம், அது மட்டும்தான்.
ம்
ஆனா அதே சமயத்துல இது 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 வந்து நேரு தலைமையிலான இந்தியா இல்ல, இந்திரா காந்தி தலைமையில இந்தியா இல்ல, இது வந்து மன்மோகன் தலைமையில இது சோனியா ராகுல் காந்தியுடைய ஆதரவு பெற்ற மன்மோகன் சிங் இந்தியா கிடையாது என்று நரேந்திர மோடி என்ற ஒரு மாபெரும் உலக ஆளுமையின் கீழ் இது.
ம்
அப்படிங்க பல விஷயத்தை சொல்லாங்க.
ம் ம்
நீ உலக நாட்டுல, நீ கல்ஃப் கண்ட்ரியோட உலக நாடுகளே அதிக ஆதரவு பெற்ற நாடு இந்தியா தான்.
ம்
உலகத்துல இந்தியாவுடைய இது இல்லாம எவராலும் செய்ய முடியாது.
இல்ல திரு வரதராஜன், நான் என்ன கேட்கிறேன், நான் கேட்கிற கேள்வி ரொம்ப சிம்பிள் அண்ட் நேரடியான ஒரு கேள்வி.
அதனால ஒரு சில விஷயத்தை வைத்து
நீங்க அதை தவிர்த்து மற்ற எல்லா இடத்துக்குமான பதில் சொல்றீங்க. இந்த விவகாரத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தா அதுல இதுக்கு மேல என்ன ராஜதந்திர நடவடிக்கை இல்ல ஒரு ராஜதந்திர நகர்வை நம்ம வந்து கையாளணும்னு கேட்கிறேன். கை காலில் விலங்கிட்டு பெண்கள் குழந்தைகளை ஒரு கிரிமினல்ஸை விட மோசமா நடத்தி ஒரு ராணுவ விமானத்துல கொண்டு வந்து இறக்கிட்டு போயிருக்கிறாங்க. அது தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தை நடந்து இந்தியா ஒப்புக்கொண்ட பிறகுதான் இது நடந்திருக்குன்ற செய்திகளும் பத்திரிகைகள்ல வருது.
நடந்திருக்குது.
இதுக்கு மேல எதுக்கு காத்திருக்கணும்ன்ற?
தொலைபேசியில நீங்களே சொல்லிருக்கீங்க. தொலைபேசி பேசுறப்ப சட்டப்பூர்வமாக வந்து ஊடுருவர்கள் வந்து மோடி அவர்கள் நிச்சயமாக வந்து ஒப்புக்கொள்வார். இந்தியாவுக்கு மாற்று கருத்து கிடையாது. இந்தியா வந்து ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கலாம், பிரதமர் மோடியா இருக்கலாம். சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களை வந்து இந்திய அரசாங்கம் ஒருபோது ஏற்றது கிடையாது. நம்மளுடைய இடைத்தேர்தல் மீது நடவடிக்கை எடுப்பது நம்ம வந்து அதற்கு உண்டான வேலைகள் செய்கிறோம். இதை அதே போல இதை வந்து இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கடுமையாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். பிரதமர் உரிய நேரத்தில் இதற்கான எதிர்வினையை ஆற்றுவார் என்பதை பார்க்கணும்.
இல்லைங்க, இப்ப எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் திரு வரதராஜன், ஒண்ணும் இல்லை.
எதிர்வினை ஆற்றுவார். அதனால்
இப்ப பாகிஸ்தான் தரப்புல இருந்து அத்துமீறி ஏதாவது தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடந்தா உடனடியா அதற்கு எல்லாருமே எதிர்வினை ஆற்றுறாங்க.
பதிலடி கூட குடிக்கப்படுது. உரி தாக்குதல் போன்ற பதிலடி அஜித் தோவல்லாம் மிக பெருமையான ஒரு விஷயமா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த மாதிரி தாக்குதல்லாம் பாகிஸ்தான் பண்ணும்போது மட்டும் வார்த்தைகள்ல இருந்து ஏவுகணைகள்ல இருந்து எல்லாமே உடனடியா நடக்குது. நம்ம அதற்கான ஒரு பெருமிதத்தை நிலைநாட்டுறோம், மகிழ்ச்சி. அந்த பயங்கரவாத தாக்குதலை யாரும் ஆதரிக்க முடியல. ஆனா இதே மாதிரியான ரியாக்ஷன் இந்தியர்கள் பாதிக்கப்படும் போது உலகின் எல்லா பகுதிகளிலும் இந்த மாதிரி நடக்கும்போது உடனே வரணுமா இல்லையா? அப்ப ஆள் பார்த்து இல்ல செலக்டிவா மட்டும்தான் அந்த ரியாக்ஷன் வந்துகிட்டு இருக்கா?
இப்ப நான் கேட்கிறேன் தமிழ் சார், இல்ல வார அதுதான் சொல்றேங்க. நீங்க வந்து அதான் இப்ப ஒரு கொலம்பியா மாதிரி ஒரு சில விஷயத்துல முடிவு எடுக்க முடியாது, பாகிஸ்தான் விளக்குன மாதிரி அமெரிக்கா அப்படி எடுக்க முடியாது. அதான் சொல்றேன், உக்ரைன் ரஷ்யாவில் எப்படி நம்ம ஒரு டாக்டிஸா எப்படி பண்ணமோ அதே போலதான் பண்ண முடியும் நம்ம சொல்ல முடியும். உடனடியாக அமெரிக்கா மீது போர் தொடுப்பதற்கோ அந்த இது விஷயத்துக்குள்ள உடனடியாக போயிட முடியாது.
போர்லாம் தடுக்க சொல்லுங்க, கண்டனம் தான் தெரிவிக்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
நான் உதாரணத்துக்கு இல்ல சார், அது இன்னைக்கு சொல்றேன் சார், நீங்க ஒரு நாள் இன்னைக்கு புகாரி அவசரப்படலாம், தமிழரசன் அவசரப்படலாம், ராகுல் காந்தி இதை வைத்து 2 நாள் ஒரு நாள் அரசியல் செய்யலாம்.
ம் ம்
மிகப்பெரிய இதுக்கு வந்து எதிர்வினை இருக்கும் என்பதை நீ பொறுத்தும் தான் பார்க்கணும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு இஸ்லாமிய நாட்டுல கூட பாருங்க, போன ஆண்டு கல்ஃப் கண்ட்ரில போய் பாருங்க, நம்முடைய உளவு அதிகாரிகளை பிடிச்சு அவரு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட நீதிமன்றம் அரசாங்கம்.
சரி. ம் ம் ம்
ஆனா அவர்களை எவ்வளவு சாதுரியமாக மீட்டெடுத்து நாட்டுக்கு கொண்டு வந்து நம்முடைய மோடி என்பதை பார்க்கணும். அதே போல அமெரிக்கா என்பது கொம்பன் கிடையாது, அமெரிக்கா என்பது இந்த மோடி தலைமையிலாளருக்கு மிகப்பெரிய கொம்பன் கிடையாது.
சரி. ம்
நிச்சயமாக இது எப்படி செய்யாமல் உழைத்து மற்ற ஊடுருவல்களை வந்து எப்படி கொண்டு வந்து இதை நோக்கி நம்முடைய ராஜதந்திர ரீதியாக மிகப்பெரிய சம்மட்டடி அமெரிக்காவுக்கு கொடுக்கப்படும்.
ரைட்.
இதுதான் மெசேஜ்.
சரி, வரதராஜன் சொல்லுங்க.
திரு தமிழரசன், திரு புகாரி நாட்டுடைய வரலாற்றுல வந்து மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறார், திசை திருப்புறார்.
ம்
இப்ப 1962ல உதாரணத்துக்கு பாருங்க, அன்னைக்கு வந்து எங்களுடைய வாஜ்பாய் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்ராம்பூர் எம்பி என் தொகுதியில ஜனசங்கத்தினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ம்
அப்ப நமக்கும் சீனாவுக்கான போர் பதட்ட போர் பெறுது, தயவு செய்து நம்ம வந்து சாதுரியமா நம்ம ராணுவ பலத்தை அதிகப்படுத்தி நம்ம ராணுவ தளவாடங்கள்ல அதிகப்படுத்தி நம்ம போருக்கு போனோம். இப்ப போனோம்னா தோத்துருவோம், நம்ம ராணுவ தளபதி ராணுவ தளபதி இதான் சொல்றாருன்னு சொன்னார். அப்ப எங்களை பார்த்து சிறுமைப்படுத்துற என்ன பேசுறாரு தெரியுமா இவர் எங்களுடைய நேரு அவர்கள் வந்து, வாஜ்பாய் அவர்களே, உங்களுடைய ஜனசங்க கொள்கையெல்லாம் நாட்டுக்கு தலைகளானது, அதனால உங்க கொள்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ற இடத்துல நாங்க இல்லை அப்படிங்கிற சிறுமைப்படுத்தி பேசினார். அதே வாஜ்பாய் இந்த இடத்துல சொன்ன நினைவை நான் விட்டுறேன். நீங்கள் எங்களுடைய கொள்கை என்பது தவறாக இல்லை நேரு அவர்களே. நேரு அவர்கள் அடிக்கடி வந்து சர்வங்க தலைகளை நிற்கிறக்கூடிய சிரசாசனம் பண்ணக்கூடிய, அதை தான் சொல்றேன். எங்களை வாஜ்பாய் அவர்கள் மேற்கோள் காட்டினார், நீங்க தலைகளாக நின்று சிரசாசனம் செய்கின்ற போது எங்கள் ஜனசங்கத்தினுடைய கொள்கைகளும் எங்களுடைய ஆக்கப்பூர்வ விமர்சனம் விமர்சிறீங்க, அதனால நாங்கள் இதே அவைகளை அலங்கரிப்போம்.
ம்
தயவு செய்து எங்களுடைய ஆலோசனை தயவு செய்து கேளுங்கள். இல்லை என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம். நம்மகிட்ட கட்ட துப்பாக்கி தான் இருக்குது, பெரிய ராணுவ பலம் மட்டும் இல்லைன்னு சொன்னார். ராணுவ பலத்தை ஆலோசனை தயவு செய்து கேளுங்கள். எதிர்கட்சிகள் போல எங்கள் உறுப்பினர் கம்மியாக இருக்கலாம், உங்களை மன்றாடி கேட்கிறேன் என்று கேட்டார். நேரு கேட்கவில்லை.
வீரவசம் விட்டாரு. அச்சா சீனா 62 தாங்க முடிஞ்சுதா? எவ்வளவு நிலப்பரப்பு இழந்தோம். பெருமையா பேசுறீங்க நீங்க. நீ நேரு சாதிச்சாருன்னு. நான் அதே இந்திரா காந்தி விஷயத்துல வரேங்க. 1972 போர் நடந்துச்சுலங்க. அன்னைக்கு வங்கை பிரிவினை வந்துச்சுலங்க. அப்ப 90,000 பேர் ராணுவ பாகிஸ்தான் ராணுவத்தை சார்ந்தவங்க நம்ம பிடிச்சு வச்சிருந்தோம்லங்க. ஒரே ஒரு விஷயம் தான் கண்டிஷன். என்ன வேணாலும் கண்டிஷன் போட தயாரா இருந்தா அன்னைக்கு பாகிஸ்தான். நம்ம என்ன சொல்லிருக்கணும், எப்பா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டுட்டு போ, நீ உங்க 90,000 பேரும் குடுன்னு போயிட்டா நீ காஷ்மீர் பிரச்சனை வந்திருக்காதுங்க. உங்களோட கையாள தளத்தை நீ வீரமா பேசுவது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
இன்னைக்கு நீங்க பாகிஸ்தானா இருக்கலாங்க.
இல்ல, வங்கதேசத்தை யாரு உருவாக்குனது? வங்கதேசம் எப்படி உருவாச்சு?
இது சார், அதுல நாங்க அதுல இந்திரா காந்தியை பாராட்டுறோம், நாங்க வாஜ்பாய் பாராட்டிருக்கோம், மாற்று கருத்தே கிடையாது.
ஆ. ம்.
அதே சமயத்தில் 90,000 ராணுவ வீரர், பாகிஸ்தான் ராணுவ வீரரை நாம் கண்டிஷன் வச்சு தயவுசெய்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விட்டு வெளியே என்று சொல்லியிருந்தா அதுவும் நடந்திருக்கும் நாங்க சொல்றோம். வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இல்ல இன்னைக்கு சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவாங்க.
இதுதான் ஒரு தேச அதனால தேசபக்தி வந்து காங்கிரஸோ
இல்ல அவ்வளோ பெரிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், இல்ல ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இவ்வளோ பெரிய ராணுவ வீரர்களை பலி கொடுக்கறதெல்லாம் வேணாம். கண்டனத்தை மட்டும்தான் கேட்குறாங்க. ஜஸ்ட் ஒரு ட்வீட், அவ்வளோதான்.
இல்ல சொல்லிடுறேன் சார். இல்ல எதுக்கு சொல்ல தமிழர் சார், எங்களுக்கு தேசபக்தியை பற்றி பாடம் எடுக்க காங்கிரஸ், அதே போல நாட்டு மக்களால் இன்னைக்கு துரத்தெறிஞ்ச அந்நிய கட்சிகளான கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
ம் ம் ம்
சகோதரர் சித்தன் ஒன்று சொன்னார், என்ன சொல்றாருன்னா பெட்ரோல் டீசல் சார், ஒரு ரஷ்யா உக்ரைன் ஒரு பெட்ரோல் டீசல் விலை வந்து இது மட்டும் பார்க்கலங்க.
ம்
அதாவது அமெரிக்கா நீ கேட்டீங்களா என்ன பண்ணா என்ன செய்ய முடியும்? அப்ப ராஜதந்திர உறவுகள்ல நிச்சயமாக பல பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு சேதத்தை இந்தியா ஏற்படுத்துறது. அதுதான் ராஜதந்திர உறவு நாங்க சொல்றோம். நாங்க வேற மாதிரி தான் சொல்லல.
ம்
ஒண்ணு இன்னைக்கு இந்தியா வச்சிருச்சுன்னா இன்னைக்கு உலக நாடுகள் 90% தன் வசந்தா வச்சிருக்குது. நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசாங்கம் வச்சிருக்குது.
ம்
நீங்க சொல்றீங்க ரைட்டுங்க, நாங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா கொடுத்தது உண்டு, இஸ்ரேல் நட்பு தான். அதே சமயத்துல நீ ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளுடைய வழிகாட்டி இன்னைக்கு இந்தியா, இது நரேந்திர மோடி தலைமையிலான நீ ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது அமெரிக்கா வழியில எந்த இஸ்லாமிய நாடுகள் கிடையாது.
ம்
இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடுகள் நம்ம பக்கம் தான் இருக்குது. அதனால இந்தியாவினுடைய ராஜதந்திரத்தை மீண்டும் சொல்ற சகோதரர் புகாரி எப்ப பார்த்தாலும் எம்எஸ்எம்இ இதை கொடுத்தீங்களா, அதை கொடுத்து இது வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க சார்.
ம். இல்லைங்க, இங்க இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. நான் சப்ஜெக்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் வாஷிங்டன் சிவா கூட இல்ல,
அவர் சப்ஜெக்ட் விட்டு போறாரு.
யாரு சப்ஜெக்ட் போனது நீங்க.
இருங்க இருங்க வரதராஜன், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இது காங்கிரஸ் ஆட்சி இல்ல, சோனியா ஆட்சி இல்லன்னு பேசுனது நீங்க. அதுக்கு தான் பதில் சொன்னேன்.
இப்ப
நீங்க பதிலே இதுக்கு என்ன செய்ய போறாருன்னு சொல்லுங்க.
இல்லைங்க,
இல்ல
ஒரு வார்த்தை இல்லையே பதிலு.
இஸ்ரேல் இல்ல, இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது
நீ கேட்ட கேள்வி எத்தனைங்களா பதில் ஆகும்.
அட கை விலங்கிட்டதுக்கு என்னங்க செய்ய போறீங்க அத சொல்லுங்க.
சில மணி நேரத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அறிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்திய அரசாங்கம் இருக்கும்போது, நம்ம இப்ப நீங்க ராஜதந்திரம் சொல்றீங்களே, அந்த ராஜதந்திரம் யாருக்காக? இந்திய நாட்டுக்காக, இந்திய நாட்டு மக்களின் நலனுக்காக தானே. அப்படி இந்திய நாட்டு மக்களின் நலனையே அவங்களுடைய மரியாதையை பலி கொடுத்துட்டு இந்த வெறும் ராஜதந்திரத்தை கையில வச்சு என்ன பிரயோஜனம்?
இது ஒரு விதமான நிச்சயமாக இந்தியாவை சிறுமைப்படுத்துது. அதாவது நரேந்திர மோடி அரசாங்கத்தை இல்லை, நான் மீண்டும் சொல்றேன், நீங்க பொறுத்திருந்தால் சில விஷயங்கள் இருக்கணும்.
இல்லங்க, ராஜதந்திரம் யாருக்காக?
இந்த அவமானங்களை
இல்ல, இந்த ராஜதந்திரம் யாருக்காக?
இந்த இந்த ஒவ்வொரு இந்தியனுடைய அவமானத்தை அதனுடைய ரியாக்ஷனை பொறுத்திருந்து பாருங்க. அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவோம்.
இல்லைங்க, அதுக்கு ஏங்க பொறுக்கணும்?
இருங்க, நீங்க சொன்னாருங்க 18,000 பேர்
ராஜதந்திரம் யாருக்காக? நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு மக்களின் நலனுக்காக, மரியாதைக்காக, எல்லாத்துக்காகவும் தானே. அந்த நாட்டு மக்களின் மரியாதையே போச்சு.
சார்.
அப்புறம் இந்த ராஜதந்திரத்தை கையில வச்சு என்ன பண்றீங்க?
நீ கேட்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள் ஒரு விஷயத்தை ராஜதந்திர ஊர்கள் மூலமா ரெடி பண்ண முடியும், அதே போல ஒன்று போர் மூலம் கையாள முடியும்.
ம்
இன்றைக்கு இந்த விஷயத்துக்காக நம்ம சார் ஒருங்கிணைப்போம். இந்தியாவுடைய நிலை இதுக்கு அமெரிக்கா சரியான விளக்கமும் பதிலும் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உலகத்துல அமெரிக்காவுக்கு பலமா இந்தியாவுக்கு பலமா என்பதை நரேந்திர மோடி அரசாங்கம் நிரூபித்து காட்டும்.
ம்
அதுக்கு அமெரிக்காவுக்கு அத்தனை
சார், இவர்
ரைட்,
அத்தனை விதமான இதையும் கொடுப்போம், நாங்க பதிலடி கொடுப்போம்.
பேசுறது மோடிக்கு தெரியுமா? முதல்ல இவர் பேசுறது மோடிக்கு புரியாதுங்கிற தைரியத்துல பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
சரி சரி, நன்றி நன்றி.
அப்புறம் நீ சொல்லல, நீங்க இல்ல புகார் இன்னொரு சொன்னீங்க, நீங்க கொரோனா காலகட்டத்தில் கொடுத்த மருந்து எல்லாம் வந்து பாருங்க, அது மனித உலக நாடுகள் கொடுத்தோம், அப்ப அமெரிக்கா கொடுத்தோம்.
ரைட்
அப்ப அமெரிக்காவை இன்று சாதுரியமாக ராஜதந்திர முறையிலாக
அமெரிக்கா எப்படி கேட்டுச்சு? அமெரிக்கா எப்படி கேட்டுச்சு? போர் தொடுப்போம்னு சொல்லிச்சு. அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க?
ஏங்க
உறவோட இருக்கலாங்க,
ரைட்,
போர் தொடுப்போம்
ஹைட்ராக்சி குளோரோக்வின்.
உறவோடு இருந்தாலும் கூட
அப்படின்னுச்சு.
ஓகே, சரி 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 சரி,
எப்படி அப்படி பேசணும்னு கேட்டீங்களா?
இன்னைக்கு அவர்களை எல்லா விதத்திலும் இந்தியா மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா சிதைத்துதான்
பார்க்கலாம்.
தமிழ் புரியாது
வருது. நீங்க வந்து
ரைட், நீங்க நீங்க
மோடிக்கு, நீங்க
உறவு நினைச்சிட்டு இருக்காங்க.
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு உங்க நம்பிக்கையை சொல்றீங்க,
பாட்டுக்கு பேசுறீங்க.
நிச்சயமாக இன்னைக்கு பங்களாதேஷ் இந்துக்களுக்காக குரல் கொடுக்க வச்ச நரேந்திர மோடி ரொம்ப கொடுத்தாரா இல்லையா?
பார்க்கலாம். நன்றி. ரைட், எடுத்தா மகிழ்ச்சி தான். ரைட்,
பங்களாதேஷ் இந்துக்களுக்காக கிறிஸ்தவர்களுக்காக குரல் கொடுக்க வச்சது நரேந்திர மோடி. அதனால ஒரு சில விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை விட்டு விட்டு பொறுத்துருங்க, பொறுங்க, காலம் பதில் சொல்லும்.
மகிழ்ச்சி, நன்றி. நடவடிக்கை எடுத்தா மகிழ்ச்சி தான். ரைட், நன்றி சிந்தன். சரி, ரைட்.